ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பயிற்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை தரவிருக்கு போகுது? ஏற்கனவே வந்து நமக்கு சென்ற வருடம் நல்ல சிறப்பான பலன்களாகவே நடந்தது. இந்த வருடம் தனுசு தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு வந்தவர்களுக்கு ஒரு சிலர்லாம் இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு முழுமையான பலனை அடையலை அப்படின்னவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சென்ற வருட இறுதியில் நல்ல பலன்களாகவே, அதாவது ஒரு பலனும் நல்லது நடக்கலைன்னு சொல்லவே முடியாது. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்தித்து இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் 3ஆம் இடத்தில் சனி உங்களுக்கு சிறப்பாக வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த சனி என்ன பண்ண போகிறாரு நம்மளுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னும் பொழுது, உங்களுடைய முயற்சி, தைரியம், வீரியம், இதுதான் அந்த 3ஆம் இடம். ஒரு தடவை போட்டு அதோடு நிறுத்திடக்கூடாது. ஒரு வேலைக்கு பல தடவை முயற்சி செய்து கொள்ளணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏப்ரலுக்குள்ள நீங்கள் வந்து இன்னும் என்னென்ன மாதிரியான முயற்சிகளை செய்து கொள்ளணுமோ, யுக்திகளை கையாளணுமோ கையாண்டு உங்களை வந்து ஒரு நிலையான ஒரு இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. 4இல் இருக்கக்கூடிய ராகு, 10இல் இருக்கக்கூடிய கேது என்ன சொல்கிறாங்கன்னா, தொழிலில் நீங்கள் என்ன வேணாலும் ஒரு மாற்றம், திருப்பம், முன்னேற்றங்கள் எல்லாத்தையும் தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம். தொழிலுக்காக நீங்கள் யார்கிட்டையும் வந்து அட்வைஸ் கேட்க வேண்டாம். உங்களுக்கே வந்து இருக்கக்கூடிய அனுபவங்களை வைத்து எடுக்கக்கூடிய முடிவு 100% ரொம்ப சிறப்பாகவே செயல்படும். மற்றவங்க கிட்ட அவங்க ஒன்று சொல்கிறாங்க இவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னு கேட்டு உங்களை நீங்களே குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதுவே உங்களுக்கு கூடுதல் டென்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த வழி போகணுன்றதை வந்து உங்களுக்கு கிரக அமைப்பு உங்களுக்கு அருமையாக காட்டி கொடுத்துரும். ஏற்கனவே குரு வந்து உங்களுக்கு 5லிருந்து 9, 11, 1 என்றதுக்கு இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு தெளிவான முடிவை வந்து ஆரம்பத்தில் எடுத்து கொடுத்துருவார். அந்த வழியிலேயே நீங்கள் வந்து கடந்து வந்துடலாம். இந்த காலகட்டம் ஒரு தொழிலில் வந்து நிலையாக உட்காந்துட்டீங்க, அதுலேருந்து ஒரு வருமானம் வருதுன்னா மேற்கொண்டு அதை அப்படியே வைத்து கடந்து வந்து விடுவது சிறப்பு. இல்லை அதில் ஏதாவது மாறுதல் பண்ணணும், இல்லை ஒரு உத்வேகத்தை கூட்டணும், இல்லை ஒரு வியூகம் அமைக்கணும்னா ஏப்ரலுக்குள்ளே சிறப்பாக அதெல்லாம் வந்து செயல்படுத்தி நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். அதற்கப்புறம் அந்த வழியிலேயே நீங்கள் தடம் பதித்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு வேலைக்கான ஒரு மாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கறது, அதே போல் வேலையில் வந்து ஒரு முதலீடு செய்கிறதுக்கெலாம் உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கணும். நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்கம்மா, எங்களுக்கு இன்னும் வந்து ஒரு பிடிப்பு கிடைக்கல அப்படின்னா உங்கள் தசா புத்தி இந்த கிரகமைப்புகள் எப்படி இருக்குன்றதை ஒரு செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியாச்சு. நீண்ட காலமாக திருமணம் நடக்கலன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கால விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகிடும். உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி அதற்கான ஒரு நிச்சயமாவது பண்ணிக்கொள்ளணும். காதல் கூட ஒரு சிலருக்கு பிரேக்கப் ஆன காதல் கூட சேரும், புது காதல் உருவாகும். காதல் வந்து ஒரு படி மேலே போய் திருமணத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். இனம், மதம், மொழி தாண்டி காதல் உருவாகும். பெற்றோர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறது தான், அந்த மாதிரி வந்து விருப்ப திருமணம் இருந்தால் தாராளமாக பண்ணிடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு தோஷம் இருக்கும்பொழுது தான் இந்த 2, 7 இந்த திருமணஸ்தானங்கள் தோஷம் பெறும்பொழுது தான் லவ் மேரேஜே உருவாகும். அதே போல் பிள்ளைகளும் பெற்றோரை வந்து கன்வீனியன்ஸ் பண்ணி அவங்க ஆசீர்வாதத்தோடு செய்து கொள்ளும்பொழுது அதுதான் இறைவனின் அனுகிரகம். அதனால் வந்து நீங்கள் அதற்காக காலம் காத்திருக்கலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் எப்போ செஞ்சுக்கலாம்னா ஏப்ரலுக்குள்ளே நீங்கள் அதை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் நடக்கும் என்ன, ஒருத்தர் சம்மதிச்சு ஒருத்தர் சம்மதிக்காமல் ஒரு இழுபறியாக நடக்கும், ஒரு கஷ்டமாக நடக்கும், அதுதான் அங்கே. அதற்கப்புறம் இந்த காலகட்டம் வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், வண்டி வாகன மாற்றம், ஒரு இல்லை ஒரு பழுது பார்க்குற செலவாவது இல்லை புதுப்பிக்கிற செலவாவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து ஒரு ஊரில் ஒரு மெயினில் வந்து இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே வந்து இந்த சிட்டியில், மெயின் சிட்டியில் நான் கேட்ட இடத்துல இந்த லொக்கேஷனில் நான் இடம் வாங்கினேன், இந்த பட்ஜெட்டில் நான் கேட்ட அமைப்பில் அப்படின்னு ஒரு மன நிறைவான வீடு வாசல் வண்டி யோகன அமைப்புலாம் இருக்குது. பெண்களுக்கு உங்களுக்கு ஒரு படி மேலே போய் இருந்த அந்த என்ன சொல்கிறது மனசோர்வெல்லாம் நீங்கி இப்போ வந்து ஒரு புது இதுக்கு என் வாழ்க்கையினுடைய கட்டமைப்பே இதான், இந்த பிரச்சனை இது, சொல்யூஷன் இது அப்படின்னு ரெண்டுத்தையுமே பிரித்து பிரித்து எடுத்து நீங்கள் ஒரு வழியில் பயணிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
இந்த காலகட்டம் மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். அதற்கு இறை வழிபாடும் சித்தர் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு, நமக்கு விநாயகர் வழிபாடும், அதே போல் பஞ்ச கவசங்கள்னு சொல்லியிருப்பேன். சஷ்டி கவசம், கோளறு பதிகம், விநாயகரின் காரிய சித்தி மாலை, சனுமன் சாலிசா, சுப்பிரமணிய பூஜகம். இந்த 5 கவசங்களையும் நீங்கள் காலையும் மாலையும் ஓடவிட்டு கேட்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான அபரிமிதமான பலன்களை தரும். வாயால் சொல்ல வேணாம், செவியால் உணரும் பொழுதே இந்த உடலும் வந்து உடல் அப்படியே அதை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லிட்டு. மணின்னா இந்த மந்திரங்களுடைய ஒளி, இதுதான் சுவாசம். மந்திரம்னா இந்த ஆன்மீக பாடல்களின் ஒலி அலைகள், ஔஷதம்னா உணவு. இது மூன்று மூலியமே எல்லா கிரகங்களையும் நம்ம சரி பண்ணி கொள்ளலாம். கிரகங்கள் எவ்வளோ தொலைவில் இருக்குது, அதை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் செய்து கொள்ள முடியும்? இதன் வழியாக தான் நம்ம வந்து செய்து கொள்ள முடியும். அதனால் எந்த கிரகம் மைனஸாக இருக்குது, நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குமான்லாம் கவலையே பட வேணாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு 23 ஏற்பட்ட பலவித திருப்பங்கள் மாற்றங்களும் உங்களுக்கு ஏப்ரல் வரைக்குமே ஒரு பெனிஃபிட்டையும் உங்களுக்கான ஒரு வழிமுறையையும் காட்டிக்கொண்டே இருக்கும். அதில் அப்படியே வந்து இன்னும் டெவலப் பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களையும் நீங்கள் சிறப்பாக தடம் பதித்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து கிரகங்கள் அழகாக சொல்லுது. வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு தொழில்கள் இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். ஆன்மீக யாத்திரைகள் செய்யுங்க. உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தசாபதி சிறப்புலன்னா ஒரு ENT சம்மந்தமான பிரச்சனை, ஒரு கண்ணில் பிரச்சனை வர்றது, இல்லை மூக்கில் தொண்டையில் சதை வளர்றது, அதே போல் கொழுப்பு கட்டி சார்ந்த பிரச்சனைகள், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து இளைஞர்கள்லாம் வந்து தேவையில்லாமல் ஒரு ராகு தசா, ராகு புத்தி, ராகு அந்தரம், இதுலேயே வந்து ஒரு கேது, இந்த மாதிரி ராகு கேது தசா புத்திகளில் இந்த அந்தரங்கள்லாம் மாறி மாறி வருவது, இல்லை சனி தசா ராகு புத்தி கேது புத்தி இப்படிலாம் வரும்போதெல்லாம் உடல்நிலையிலும் கவனமாக இருக்கணும். நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போதும் கவனமாக இருக்கணும். இந்த போட்டிங் போகிறோம் செய்கிற நண்பர்களோடு சேர்ந்து தேவையில்லாத வந்து இந்த லகரி வஸ்துக்களுக்கெல்லாம் ஆட்பட்டு விடக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக கெட்ட பழக்கம்லாம் கற்றுக்கொண்டோன்னா நம்ம அதிலேருந்து விடுபட முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்போ சின்ன குழந்தைங்களாக இருக்காங்க, ஒரு 10 வயசில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த சனி ராகுலாம் தொடர்பு பெற்று ஒரு 4ஆம் அதிபதியான உங்களுக்கு இந்த இடத்துல சனி ராகு தொடர்பு பெற்று இப்போ லக்னாதிபதியும் ஒரு வீக் ஆகிட்டார், ஒரு 6 8 12 சம்மதம் ஆகிட்டார், உங்களுக்கு அடுத்ததில் வந்து 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார் குரு. அப்போல்லாம் வந்து தசாபதிகள்லாம் கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படின்னும் பொழுது குழந்தைகளுடைய உடல்நிலையில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும். இதையும் இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணினேன். பெரியவங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் அதிக அளவு அக்கறை எடுத்துக்கொள்ளணும். உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சியில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஏற்கனவே தனுசு ராசி வந்து வேலை வேலைன்னு இல்லாமல் நேரத்திற்கு நீங்கள் சாப்பிட்டு தூங்கணும். அந்த உடம்பு சொல்லும் போதே அதற்கான ஆக்டிவேஷனை பண்ணிக்கணும். கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா சின்ன பிரச்சனை கூட பெரிதாக பூதாகரம் எடுத்து விடும். இந்த காலகட்டம் 24க்கு 6 வரக்கூடிய குரு வந்து உங்களுக்கு 12ஐயும் பார்ப்பார், சனியும் பார்ப்பார். பிரச்சனைகளை உருவாக்கி அதை சரி பண்ணி கொடுத்துரும். இது வந்து நீண்ட கால பிணியாக இது வரைக்கும் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு கூட ஒரு பிரச்சனையை கூட சனியும் குருவும் ஒரு இடத்த பார்த்தா அந்த படத்துக்கு தீர்வு உண்டு. சனி பிரச்சனையை ஏற்படுத்துவார், குரு அதற்கான தீர்வை கொடுத்துருவார். அதனால் பெரிதாக வந்து ஒரு நோயால் நீங்கள் பீடிக்கப்பட போவதில்லை, பிணியால் அவதிப்பட போவதில்லை. அதெல்லாம் இருந்தால் கூட இந்த காலகட்டம் சொல்யூஷன் கிடைச்சிடும். இந்த காலகட்டம் தனுசு தடம் பதிக்கலான்னு சொல்லியாச்சு. அப்போ விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நாளைக்கு என்று நாள் கடத்தாமல் உங்களுடைய செயல்பாடுகள் திட்டங்களை எல்லாம் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி காணுங்கள். குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் வந்து குழந்தையே இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை உருவாவது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் உங்கள் மனதிற்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பது. இந்த காலகட்டம் எந்த வேலையாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு மன நிறைவோடு செய்யுங்க. எது நடந்தாலுமே உங்கள் நன்மைக்காகவே நடைபெறுகிறது. நடந்தால் நல்லது, நடக்காட்டி ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த காலகட்டம் வந்து ஒரு பிராணிகள் வளர்ப்புக்கு நீங்கள் உதவி பண்ணுறது, இல்லை தெருவோரத்தில் இருக்கக்கூடிய வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் பேணி பாதுகாப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான அந்த பத்தில் இருக்கக்கூடிய கேதுக்கு வந்து கிரக ஆக்டிவேஷனாக இருந்து அதுவும் லாபம் தரும்படி செயல்படும். ட்ரஸ்ட்டு ஈடுபாடு தாராளமாக செய்யலாம். இப்போ நிறைய வந்து ஒரு பணம்லாம் உங்களுக்கு வருது, இந்த எனக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரணும், எனக்கு ஒரு நல்ல ஒரு செயல்பாடு செய்து என்ன பரிகாரமாக செய்து நான் இன்னும் சிறப்பாக்கி கொள்ளலாம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நம்ம இந்த வாயிலா ஜீவன்களுக்கு இந்த ட்ரஸ்ட்டு ஈடுபாடுகளுக்காக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சேவைகளை செய்துட்டு வரும்போது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதெல்லாம் ஃபிக்ஸ் ஆகிடலாம். அதை தொடர்ந்து நம்ம செய்து கொண்டு வரும்போது இந்த நன்மைகள் நமக்கு 2023 ஏற்பட்ட அந்த நன்மைகள் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். 24லேயும் அதற்கப்புறமும் அந்த பெற்ற நன்மைகளை தொடர்ந்து அப்படியே நிரந்தர நன்மைகளாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிறைய முதியோர் இல்லங்களுக்கு, ஆன்மீக வழிபாட்டு தலங்களுக்கு, வேற்று மதம் இந்த ஒரு தேவாலயங்களாகுது, இல்லை மசூதிக்காவது, இல்லை நம்முடைய ஆன்மீக தலங்களுக்காவது, மதங்களில் இங்கே வந்து வேறுபாடு கிடையாது. எம்மதமும் நமக்கு சம்மதமே. அறியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண். அதனால் எல்லாமே ஒரே தெய்வம்தான், எல்லாமே சிவனுடைய ரூபம்தான். அதனால் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, அதே மாதிரி குழந்தை பேர், ஒரு உறவு சார்ந்த விஷயம், காதல் சார்ந்த விஷயம், ஒரு பொருட்கள் வாங்குறது செய்யறது, ஒரு லக்ஸரி ஐட்டம் பெற்றுக்கொள்வது, உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், இதற்கெல்லாமே வந்து ஒரு சிறப்பான ஒரு ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாமே எடுத்துக்கொள்வதற்கு சுப செயல்பாடுகளுக்கெல்லாம் ஏப்ரல் நம்மளுக்கு 24க்குள்ளே ஒரு சிறப்பான ஒரு தடத்தை அமைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் தசாபுதிலாம் சிறப்பு இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வண்டி வாகனங்களை செல்லும்போது, இந்த மாதிரி சுற்றுலாக்களை செல்லும்போது, நீர்நிலைகளில் பயணிக்கும்போது, அதே போல் பசங்களோட சேர்ந்து குளிக்க போனால் செய்யணும்னு அந்த விஷயங்களில் முதற்கொண்டு, குழந்தைகளின் உடல்நிலையில் முதற்கொண்டு, பெரியவர்களாக இருந்தால் உங்களுடைய சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இதை வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஒரு அண்டர்லைன் பண்ணி வந்து சொல்கிறேன். அதாவது அப்பப்போ வரக்கூடியது வந்து நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். இதை முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். தனுசுக்கு வந்து அந்த ஒரு டிஃபால்ட்டாகவே ஒன்று இருக்குது. உடல்நிலையிலையும் உணவு உடல்நிலையில் அந்த உணவு விஷயத்துலலாம் தூக்கத்துலேயும் முறையாக வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத டென்ஷனை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதே போல் இளைய சகோதர சகோதரிகளுக்காக ஒரு செலவு செய்வது, சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமை, நல்ல ஒரு வரவு, இதெல்லாம் வந்து கையில் இருக்கக்கூடிய முதலீடாக பண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணிடுறதோ, இல்லை ஒரு தங்கத்திலேயோ, இல்லை ஒரு இடத்துலையோ முதலீடு பண்ணலாம். இந்த காலகட்டம் சொல்லிட்டுங்க, உங்கள் ஊரில் வந்து ஒரு மெயின் சிட்டியில் வந்து நீங்கள் இடம் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு சொத்து இருந்தால் இன்னொரு சொத்து அமையிறது, இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாற்றங்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, அதற்கான பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் கிடைப்பது, அங்கேயே ஒரு PR கிடைப்பது, வேற்று மதம் மொழி இனத்தவரால் ஒரு உதவி கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவரிடம் வந்து வெளிப்படையாக பகிர வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய அனைத்து விஷயங்களையுமே ஒரு சந்தேகமே நீங்கள் வச்சுக்க வேண்டாம். நடைபெறுவது எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கிறது தான் நடக்க போகுது. அப்போ நம்ம என்ன நினைக்கணும்? பாசிட்டிவாக மட்டுமே நினைக்கணும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபடுவது வியாழக்கிழமை தோறும் வழிபடும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை நீங்கள் அதிகப்படியாக 3 நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும்பொழுது ஒரு பச்சை கலர் திரி, பஞ்சு திரியிலேயே ஒரு மஞ்சள் கலர் திரி, ஒரு சிகப்பு கலர் திரி, இதை போட்டு 3 நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும் பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்னும் செவ்வாய்க்கிழமைகளில் ஷட்கோண விளக்குன்னு சொல்லுவோம் நம்ம, நடுவில் ஓம்னு எழுதிட்டு ச ர வ ந ப வன்னு அதுலேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரி எழுதி இந்த மாதிரி நெய் தீபங்களை ஏற்றி வரும்பொழுது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். காரிய தடைகள்லாம் இருக்குதுன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மனித முகமில்லா தெய்வங்களான நம்மளுக்கு விநாயகர், ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் குலதெய்வ வழிபாடு வைத்துக்கொள்வது, குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல்லாம் வச்சு நம்மளுக்கு காரியம்லாம் நிறைவேறலைன்னா ஒரு வேண்டுதல் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே நடைபெறும். குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் இயன்ற அந்த நிர்மாண பணிகளை, புனரமைப்பு பணிகளை செய்து கொடுங்க. நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தான தர்மம் பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்நாளில் நீங்கள் மிக உயரிய நிலையை அடையலாம். உங்களுக்கு நல்லா மிக இது வரைக்கும் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்கலன்றவங்களுக்கு கூட இந்த ஆறில் வரக்கூடிய குரு உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துரு. இந்த தான தர்மங்கள், நிறைய ட்ரஸ்ட்டு ஈடுபாடு, இந்த பிராணிகளுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது நல்ல பலன்களை அடையலாம். நல்ல ஒரு 10ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்ல உயரிய பதவிகள், ஒரு வெளிநாட்டு போக்குவரத்து, நல்ல ஒரு உல்லாச பயணமாகவோ இல்லை ஒரு ஆன்மீக பயணமாகவோ நம்ம போகிறது, அதே போல் நல்ல தன வருவாய் இருக்கிறது, நம்மளுக்கு ஒரு கையிருப்பு கூடுறது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு சிறப்பாக வெற்றி பாதையில் தடம் பதிக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த 2024 தனுசுக்கு ஒரு சிறப்பான வருடம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சென்ற வருடத்தில் ஏற்பட்ட சிறப்பான பலன்கள் இந்த வருடமும் தொடரும். அதை வந்து நீங்கள் தக்க வைத்து கொண்டு அதன் வழியிலே செல்வதற்கான மேற்கொண்டு ஆயத்த பணிகளை சிறப்பாக செவ்வனவே செய்து கொள்ள வேண்டும்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.